மத்திய அரசின் சிறு குறு மற்றும் சிறு தொழில் அமைச்சகம் மற்றும் புதுச்சேரி அரசு தொழில்கள் வர்த்தக துறையும் இணைந்து நடத்தும் பிரதம மந்திரி விஸ்வகர்மா கைவினைப் பொருட்கள் கண்காட்சியானது ஜனவரி 31ஆம் தேதி முதல் வருகின்ற பிப்ரவரி 13ஆம் தேதி வரை கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் நடைபெற உள்ளது. இதனைத் தொடர்ந்து இக்கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து அங்கு காட்சிப்படுத்தப்பட்ட பொருட்களை பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், தொழில்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், தலைமை செயலர், துறையின் இயக்குநர் மற்றும் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இக்கண்காட்சியில் கைவினை கலைஞர்கள் மற்றும் விஸ்வகர்மா தொழிலாளர்களின் கைவினைப் பொருட்கள் அடங்கிய 160 அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக தச்சர், பொற்கொல்லர், சிற்பி, சலவை தொழிலாளர், முடித்திருத்துவோர், செருப்பு தயாரிப்பாளர், பொம்மை தயாரிப்பவர், குயவர், கொல்லர், சுத்தியல் மற்றும் கருவிப்பட்டி தயாரிப்பாளர்கள், தோல் மற்றும் பனையோலை, காகித கூழாலான கைவினைப் பொருட்கள் மற்றும் பல்வேறு வகையான கைவினைப் பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. இது மட்டுமன்றி விற்பனைக்காகவும் வைக்கப்பட்டிருந்தது. மேலும் விஸ்வகர்மா கலைஞர்கள் பாரத பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தில் பதிவு செய்வதற்கான அரங்கமும் இக்கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது.